அம்மா வீட்டுல இல்லைங்களா இந்த கூட இறக்கி வைங்களேன் காய்கறி வேணும் என்ன இப்படி யோசிக்கிறீங்க மேல கைப்பட்ட ஒண்ணும் இடாது வாங்க ீங்க என்ன என்ன காய் வேணும் சொல்லுங்க அம்மா வந்துருவாங்க ரெண்டக்காய் நல்லா இல சாக்கிற மாதிரி இருக்கு சாப்பிட்டு பாருங்க சூப்பரா இருக்கும் உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சந்தேகமே வேண்டாம் தெரியுமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க காய்கறி போங்க கத்திரிக்காய் என்ன வில இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு தேவைப்படாதுமா அந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ கூட சரிம்மா வேற என்ன வேணும் அப்புறம் இதுவும் தூக்கி விடுங்கம்மா உம் உம் ஐய் கிளம்ப கத்திரிக்காய் வெண்டைக்காய் பாகக்காய் காய்மா டிரிட்ட ஹம் ஹம் என்ன திவர்க்கே ஹம் மாட்டாரு இங்க என்ன மோரா சிரிக்கறாரு இங்க என்ன நடக்குது தெரியல என்ன ஆயிடுச்சுக்கு இதான் காரணமா கசமட்டாவா நீ கீழே என்ன பண்ணிட்டு இருந்த பாத்தியா ஒண்ணும் தெரியாத மாதிரியே கேக்குறது தேடிட்டு இருந்த பெக்காவது கிடைச்சதா நீ வேலைக்குற இங்கிருந்து நான் என்ன பண்ண போறேன் நல்லா பெண்ணு பாருங்க இந்த பெண்ணிய வச்சுங்க நீட்டு உங்களுது என்ன மோன் நடக்குது ஹலோ நான்தா என்ன விஷயம் சொல்ல உடனே கலம்பி வா எனக்கு வேலை இருக்கு அஞ்சலி எதுவும் பேசக்கூடாது உடனே கிளம்பி வரணும் அதெல்லாம் புரிஞ்சுக்க எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லல உடனே கிளம்பி வா

நீங்க பொய் சாணல் இல்ல ஏன் மேல சத்தியம் என்னங்க இதெல்லாம் ஐயோ இது என்ன நம்ப வேண்டாம் போயிட்டு வரேன் உடனே நீங்க சொன்னதெல்லாம் கருத்து தாங்க இப்பல்லாம் ஆபீஸ்ல கொஞ்ச நேரம் கூட இருக்கறது இல்ல உம் ராகுல் வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகாது உடனே அந்த அஞ்சலி அம்மா இங்க உள்ள வந்துருவாங்க என்கிட்ட பேரை காதல் கிளைக்கலாம் பறந்து போயிடுவாங்க ஆமா ஆமா நானும் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்

டேபிளுக்கு கீழே உக்காந்துகிட்டு அந்த பெரியவரை படாத நான் படுத்தினதுன்னு ரெண்டு கண்ணால பாத்தத மறந்துட்டாளா சரியா சொல்லுங்க அய்யோ பாசியம் அவங்க வேலை செய்யற மாதிரி கடிப்பாங்க

அது நீங்கள் உள்ள இருக்கீங்களா இல்லேன்னு பாக்கப் போயிருந்தேனா வெளியில இருந்து யாரோ தாப்பல் போட்டுடுங்க. அப்படியா தாப்பா போட்டது நான்தான். சரி ஷட் அப் அண்ட் கெட் அவுட். ஓகே பஸ். அங்க உள்ள எங்க போறே வெளியில போ. சரி பஸ். ஹ்ம் ஹ்ம் வேண்டாம். ஹ்ம் ஏன் அங்கேயே நின்னிட்டே உள்ள வா வா மதுமதி இது கனவா இல்ல நானவனே எனக்கு புரியல BMS இனிமே நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல என்னால் மட்டும் பொறுமையா இருக்க முடியாது மதுமதி உன் ஆசையை நீயே வாயை திறந்து கேப்பேன்னு பார்த்தேன் இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது அதனால தான் இத்தனை நாளா என் மனசுல இருந்த விஷயத்தை இன்னைக்கு நான் போட்டு உடைக்கப் போறேன் பைடியர் மதுமதி

very sincere person. நீ எப்போம் இந்த மாதிரிதா. நீ முதல்ல, ஃபேமிலி பேக்க கொருத்து, சிக்ஸ் pack மாரி. என்ன? அதெல்லாம் ஒண்ணு வானா. நான் இப்பு இந்தே வண்ணம் மடைக்கிறேன். சார் காப்பி. வேண்டா. வேண்டா அம்மா. அவர் எங்கு full meal சாப்டதுக் கப்பிறோம். இங்கு காப்பி குடிப்பாரா. மக்கு. உன் அலையும் மட்டும் எனக்கு இருந்தது இருந்தா? அப்போ உனக்கு எல்லேன் ஒத்துக்கிறியா? சரி, அதலாம் எதுக்கு நீ காப்பு சாப்பிறியா? வேண்டா. சுமா